வாங்க, வாழ்த்திட்டு போங்க, வாழ்த்திட்டு போங்க. ஒவ்வொருத்தரா அனுப்புங்க. நீங்க போங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லு. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறணும். வாழ்த்துங்க மக்கா, வாழ்த்துங்க, வாழ்த்துங்க. அப்படியே வாங்க மக்கா. ஓகே, அப்படியே இருங்க.
உனக்கு எல்லா வேலையும் பார்த்து தந்துட்டாரா?
நல்ல நினைவுக்கு நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாங்கு வராது, கேடு எதுவுமே வராத ஒரு இடமாக. வா பத்தியா, நாம விட்ட பிள்ளை நிறைய வந்திருக்கு. எங்க போற? நல்லா இருக்கு. எப்பவும் வெள்ளையில பார்த்தது பத்தியா, தம்பி கலர் சட்டையே போட மாட்டார். ஆனா இன்னைக்கு கன்னி குடும்பத்தின் குழந்தைகளோடு அவரும் தன்னை ஐக்கியமாக்கி உங்களோடு ஒருவராக இருக்கிறார். கொஞ்சம் ஆஹ் உற்சாகப்படுத்துங்க. மனசு வேணும் ஐயா. பணம் இருக்கும், ஆனா கொடுக்கிற மனசு வேணும். எங்க கிட்ட பணம் இல்லை, மனசு இருக்கு, நிறைவு இருக்கு. உங்களை ஒரு சொத்தாக நாங்க என் அன்பு தம்பி.